ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் இப்போ என்னோட வயலில் நிற்கிறேன். நான் இப்போ உங்களுக்கு கத்திரி செடி நட போகிறேன். வாங்க கத்திரி செடி நடுவோம். முதல்ல பெரிய கிளைகள் பண்ணி போட்டிருந்தேன். அப்புறம் மீண்டும் மழை பெஞ்செல்லாம் சேர்ந்துருச்சு. பத்து நாள் கழிச்சு ஆயிடுச்சு. சிறு கிளைகள் பண்ணி அந்த இடத்த ஒரு மூணு அடி அகலத்துக்கு இதை தட்டி லெவல் பண்ணுறேன். அதுக்கு மேலே கொஞ்சம் சூடலின் பவுடர் போடுறேன். அதுக்கு மேலே காயப்பட்ட சாணி போடுறேன் பாருங்க. அதுக்கு மேலே ஊற்றுறதுக்காக சூடோலின் பவுடரை நான் இப்போ கலக்கி எடுக்கிறேன். சூடோலின் கலந்த கலவை தண்ணி ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து தண்ணியை ஸ்ப்ரே வடிவில் ஊற்றுறேன். எல்லா இடமும் தண்ணியை அப்படி தெளிச்சு விடுங்க. ஓகே, வாங்க தை நடுவோம். இதை பாருங்க, கத்திரி தை நான் தையாக வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை ட்ரேயில் ரெடி பண்ணி தராங்க. ஓகே, இது நடக்கூடிய முறை வந்து நாங்கள் ஓடையில் நின்றுக்கிட்டா மேலே தண்ணி கோரி ஊற்றுவோம். இந்த முறையை வந்து வீட்டில் எல்லா தாய்மார்களுக்கும் அழகாக செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு முறை. ஒரு பேரோட அழகாக அவங்க நட்டு தராங்க. நடக்கூடிய இடைவெளி சொல்கிறேன், ரெண்டுக்கு ரெண்டரை. ஓகேயா? இப்படி வச்சுக்கிட்டு மெல்லமாக இந்த மூடோட சேர்த்து இருத்தக்கூடாது, தூரத்து மண்ணை சேர்த்து ஒரு லைட்டாக ஒரு இருத்தி இருத்தி விடுங்க. பாருங்க, மறுபக்கம் லைன் நடுறேன். ஓகே, இப்போ தண்ணி ஊற்றுறேன் பாருங்க. அப்படியே ஸ்ப்ரே வடிவில் வச்சு பிடிக்கக்கூடாது, தை தை விழுந்துடும். அப்படி மெல்ல சுற்றி கறக்கி எடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட முடியலை. இனி என்ன பண்ணணும்னா நீங்கள் ஒரு நாளைக்கு நாலு வாட்டி குறையாம தண்ணி ஊற்றணும். நான் வாங்கிட்டு தை வந்து பாருங்கள், நம்ம நல்ல வேரோட தான் இருக்குது. சில இடத்துல பிடுங்கி தருவாங்க பாருங்கள், அது வந்து பத்து தண்ணி வரை ஊற்ற வேண்டிய இருக்கும். இது வேரோட இருக்கனால ஒரு நாலு அஞ்சு தண்ணி கண்டிப்பாக ஊற்றணும். சிறு விவசாயியோட சிறு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றிகள், வணக்கம், பாய் பாய்.